ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 12, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சுவையான உணவு பரிமாறப்படுகிறதே என்பதற்காக ஒருவர் அளவுக்கு அதிகமாக சாப்பிட தூண்டப்படுகிறார். நம்மை சுற்றிலும் காற்று இருக்கிறது. ஆனால் நம் தேவைக்கு அதிகமாக நாம் சுவாசிப்பதில்லை. ஏரி முழுமையாக நிரம்பியிருந்தாலும் தாகம் தணியும் அளவுக்கு மட்டுமே நாம் நீர் அருந்துகிறோம். ஆனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவது என்பது ஒரு சமூக தீமையாக, நாகரிகமான பழக்கமாக ஆகிவிட்டது. வயிறு போதும் போதும் என்று கூப்பாடு போடுகிறது. ஆனால் நாக்கோ இன்னும் வேண்டும் வேண்டும் என்று அடம் பிடிக்கிறது. அதனால் வேறு வழியின்றி மனிதன் நோய்க்கு இலக்காகிறான். பின்னர் அவன் உடல் பருமன், உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் ஆகியவற்றால் துன்பப்படுகிறான். மிதமான உணவே நோயை தவிர்ப்பதற்கான சிறந்த மருந்தாகும். ஒவ்வொரு சிறிய பிரச்சனைக்கும் மருத்துவமனைக்கு ஓடாதீர்கள். அளவுக்கு அதிகமாக மருந்துகளை உட்கொள்வதும் நல்லதல்ல. நோயை எதிர்த்து போராடி உங்களை குணப்படுத்துவதற்கு இயற்கைக்கு முழு வாய்ப்பளியுங்கள். இயற்கை சிகிச்சை முறைகளை மேன்மேலும் பயன்படுத்துங்கள். நீங்கள் உட்கொள்ளும் உணவு உங்கள் ஒருமுனைப்பின் ஆழத்தை முடிவு செய்கிறது. அதன் தரமும் அளவும் உங்களுடைய சுய கட்டுப்பாடு குறைவதையும் உயர்வதையும் தீர்மானிக்கிறது. மாசடைந்த காற்றும் நீரும் தீங்கிழைக்கும் வைரஸ்கள் மற்றும் கிருமிகளால் நிறைந்துள்ளதால் அவற்றை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். 4 விதமான மாசுக்களை பற்றி மனிதன் விழிப்புடன் இருக்க வேண்டும். அவை உடல், மனம், புத்தி, ஆத்மா ஆகியவற்றுடன் சம்பந்தப்பட்டவை. இவை முறையே நீராலும், சத்தியத்தை கடைபிடிப்பதாலும், ஞானத்தாலும், இறைவனுக்கான ஏக்கத்தாலும் நீக்கப்படக்கூடியவை. தெய்வீக அருளுரை, செப்டம்பர் 21, 1979. உண்பது, பருகுவது ஆகிய பழக்கங்களில் மிதமாகவும் முறையாகவும் இருப்பதன் மூலம் ஒருவர் ஆன்மீக வாழ்விற்கான அடித்தளத்தை அமைத்துக் கொள்ள முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.